Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம், உன்னோட போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். பாருங்களேன், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நமக்காக கர்த்தர் யுத்தம் செய்கிற தேவனா இருக்கிறார். நம்மோட போராடினவர்களை நாம் தேடியும் காணாதிருப்போம். இன்றைக்கு பாருங்களேன், வாழ்க்கையிலே அநேக விதமான போராட்டங்களை சந்திக்கிறோம். சில போராட்டங்கள் நாம் எதிர்பார்த்து வருகிறது, சில போராட்டங்கள் நாம் எதிர்பாராமல் அது வருகிறது. ஆனால் வேதவசனம் சொல்லுகிறது, எப்பேற்பட்ட போராட்டமாய் இருந்தாலும், வசனத்துல ரொம்ப அழகாய் வாசிக்கிறோம், உன்னோட போராடினவர்களை நீ தேடியும் காணாதிருப்பாய். அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு விரோதமாய் எத்தனை போராட்டங்கள் எழும்பினாலும், எத்தனை போராட்டத்தோடு மனிதர்கள் எழும்பினாலும், ஒரு கட்டம் வரும் பொழுது அவர்களை நாம் தேடியும் காணாதிருக்க கர்த்தர் உதவி செய்வார். இன்னொரு வார்த்தையில சொல்லணும்னா, அவர்கள் நம் பக்கத்துல இருக்க மாட்டாங்க, அவங்க அப்படியே நம்மை விட்டு விலகி போய் விடுவார்கள். ஏனென்றால் கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்கிறவராக இருக்கிறார். பாருங்களேன், தாவீதினுடைய வாழ்க்கையில எத்தனை போராட்டங்கள் அவன் சந்தித்தான். ஒரு புறம் சவுல் மூலமாக வந்த போராட்டம், ஒரு புறம் பெலிஸ்தியர்களின் மூலமாக வந்த போராட்டம், பலவிதமான எதிரிகள் தாவீதுக்கு எதிராய் எழும்பின போராட்டம். ஆனா எல்லா போராட்டத்திலும் தாவீது கர்த்தரை சார்ந்து, கர்த்தரை தன் நம்பிக்கையாய் அவன் வைத்து கொண்டதினாலே அவனுக்கு எதிராய் எழும்பின எல்லாருடைய வாழ்க்கையும் அது அப்படியே நிர்மூலமானது. அவன் தேடியும் காணாதிருக்க கர்த்தர் உதவி செய்தார். அதனால உங்க வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை என் கர்த்தர் தர வல்லவர். இந்த போராட்டத்திலிருந்து எப்படி எனக்கு ஒரு மீட்கப்படுதல் கிடைக்கும், இந்த போராட்டத்திலிருந்து எனக்கு எப்படி விடுதலை கிடைக்கும், நீங்க சோர்ந்து போய் இருப்பீர்களே. ஆனால் நீங்கள் உங்களோடு போராடினவர்களை தேடியும் காணாதிருக்க கர்த்தர் உதவி செய்வார். ஏனென்றால் உங்களோடு கர்த்தர் இருக்கிறார், நாம் அவரோடு இருக்கிறோம். அவர் நமக்காக யுத்தம் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். உங்களுக்காய் ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.